ஜாலி ஜாலி, நானும் ஊட்டிக்கு போக போறேனே. ஜாலி ஜாலி வாங்க. ஐயோ ஜில்லுன்னு இருக்குமே, சொட்டர் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன எடுத்து வைக்கணும்னு தெரியலையே கடவுளே.
ஏ மீனா, என்னாச்சு மீனா? தன்னை போல நீ பாட்டுக்கு ஆள் ஆடிட்டு கிடக்குற.
அதுவா மாமா, நாங்கெல்லாம் ஊட்டிக்கு போக வேணுமே, அதனால தான்மா இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிறோங்க நாங்கள்.
என்னது அசால்ட்டாகிறியா? என்னடி மீனா இது?
உங்கப்பா அது அப்படி இல்லைங்கப்பா, எக்ஸாக்ட்லியா இருக்கிறாங்களாம், அதாவது ரொம்ப குசியா இருக்கிறாங்களாம், அதுக்கோசரம் அம்மா அப்படி சொல்றாங்கப்பா.
ஏண்டி உன் இங்கிலீஷ்ல தீய வச்சு கொளத்த தெரியலன்னா எதுக்கு மீனா இப்படி பண்ணிட்டு கிடக்குற?
சரி சரி விடுங்க. நீங்கள் ஊட்டி போயிருப்பீங்க தானே? ஊட்டிக்கு போயிருக்கும் போது அங்கே எது ரொம்ப பிடிச்ச இடமா இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம், நாங்களும் போய் பார்த்துட்டு வரோங்க மாமா.
அதுவா மீனா, அங்க வந்து சூசைட் பிளேஸ்ன்னு இருக்கும். அங்க போய் மலை மேலேருந்து ஏறி எட்டி பார்க்கும்போது அப்படி ஒரு ஒத்த கால நின்று ஒரு டான்ஸ் ஆடுப்பாரு. நீயே கிளீனா போய் சேர்ந்துருவ, நாங்களும் நிம்மதியா இருப்போம்.
அந்த கோயம்புத்தூர் கூச்சி மலை எனக்கிட்ட வச்சுக்காதீங்க, அவ்வளோதான். எனக்கு பணம் வேணும் செலவுக்கு, 5000 கொடுங்க.
ஏன் மீனா, ஏன் மீனா என்னை டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்குற? அக்கா வந்திருக்கும் போது இது மாதிரி போனா அம்மா சும்மா இருப்பாங்களா? நினைச்சு பாரு கொஞ்சம்.
பாருங்க, அக்கா பொக்கா இந்த சொரக்காய் இந்த பூசணிக்காய் எல்லாம் இந்த சொல்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க. நான் கிளம்புவோம் அவ்வளோதான். எனக்கு நீங்கள் பணம் கொடுத்து அனுப்புறீங்க, இல்லை உங்கள் ஃபோனில் இருக்கிற பணத்தெல்லாம் நான் அனுப்பிக்குவேன், அவ்வளோதான். நான் போய் ரெடியாக வரேன்.
என்னதான் பண்ணிட்டு இவ திருத்தவே மாட்டேங்கிறாளே. இப்ப அம்மா கிட்டயும் அக்கா கிட்டயும் நான் என்ன பதில் சொல்லுவேன் நானு?
உங்கப்பா அம்மா கிட்ட இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்தி கொடுத்து அனுப்புங்க.
ஏன்டா மாவனே, நீ எதுக்குடா இப்ப நீ ஒன்று கொஞ்சம் கொட்டையே கிளப்புற?
கோப்பா அங்க ஊட்டி வரைக்கும் இருக்குங்களா கோப்பா, அதுக்கப்புறம் சாக்லேட்லாம் இருக்குங்களா. அதனால அம்மா பணம் இல்லைன்ட்டு வாங்கிட்டு வராது போயிடும். அதனால இன்னும் கொஞ்சம் ஒரு 3000 சேர்த்தி கொடுத்து அனுப்புங்க. நீங்க சேர்த்தி கொடுத்து அனுப்பல அப்புறம் உங்க அக்காவை நான் வீட்டை விட்டு துரத்திடுவோம் பார்த்துடுங்க. ஏங்க மாமா, அதுக்கப்புறம் ஒன்று சொன்ன மறந்துட்டேன். உங்க அம்மா கிட்ட நீங்க சொன்னாலும் சரி சொன்னாலும் சரி, நானும் உங்க அம்மா கிட்டையும் உங்க அக்கா கிட்டையும் சொல்லிட்டு போக மாட்டேன். நான் எங்க அம்மா விட்டு கிளம்பி எங்க அண்ணி கூட நான் அப்படியே கிளம்பிடுவேன். நீங்க உங்க அம்மா கிட்ட நீங்களே சமாளிச்சுக்கோங்க மாமா.
ஐயோ கடவுளே, இது வேற நான் சமாளிக்கணுமா? ஐயோ, எங்க அம்மா ஒண்டி இருந்தாவே என்னால் சமாளிக்க முடியாது. இப்போ எங்க அக்கா வேற கூடக்குது. ஐயோ ஐயோ கடவுளே. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க, மறக்காத Amma Ponnu channel. ஓகேவா? இன்னும் இந்த அலப்பறையெல்லாம் நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.